ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் எதை பற்றி பேச போகிறோம், பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம யாரையும் நம்பக்கூடாது. அதாவது அதுக்காக யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. அந்த நம்பிக்கை ஒரு அளவோடு இருந்தால் நமக்கும் நல்லது, எல்லோருக்குமே நல்லது. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யார் மேலேயாச்சும் அதிக நம்பிக்கை வச்சு அவங்க உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான விஷயங்க. அது உறவுகளாக இருந்தாலும் சரி, வணிகமாக இருந்தாலும் சரி, ஏன் சமூக அமைப்பாக இருந்தாலும் சரி. ஸோ இங்கே எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு அஸ்திவாரம் தான். ஆனால் யாரையுமே நம்பாத அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து ஒரு தீவிரமாக கூட உங்களுக்கு தோணலாம். பட் இது வந்து நம்ம வாழ்க்கையில் ஏமாற்றங்கள், துரோகம், அப்புறம் நிறைய காயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கான ஒரு தற்காப்பு அணுகுமுறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அணுகுமுறை ஏன் உருவாகுது, இதோட விளைவுகள் என்ன, அப்புறம் இது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு வழிவகுக்குமா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன். நம்பிக்கை அப்படிங்கிறது இரட்டை வாள் போன்றது தாங்க. ஒரு ஆழமான பிணைப்புகளையும் கொடுக்கும், அதே சமயம் பெரும் வலிமையையும் தரக்கூடியது இது. நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு நாளில் உருவாகிறது கிடையாதுங்க. இது தொடர்ச்சியாக நேர்மையான தொடர்புகள் மூலியமாகவும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதன் மூலமாகவும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்கிறது மூலியமாக தான் படிப்படியாக வளரும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, ஒரு குழந்தைக்கு தன் பெற்றோர்கள் இருக்கும் நம்பிக்கை, நண்பர்களுக்கும் பரஸ்பர புரிதல் மீது இருக்கிற நம்பிக்கையும், ஒரு சமூகத்திற்கு அவங்க தலைவர்கள் மீது நம்பிக்கையும் உருவாகுது. ஆனால் இந்த நம்பிக்கை சில சமயங்களில் நொறுங்கி போயிடும். அது எப்படி இந்த நம்பிக்கை அவ்வளோ சீக்கிரம் நொறுங்கிட்டோம் தானே கேட்குறீங்க? ஒரே ஒரு பொய், ஒரே ஒரு துரோகம், ஒரு ஏமாற்றம், இல்லைன்னா ஒரு வாக்குறுதி மீறல்னு வச்சுக்கோங்களேன். இது போன்ற விஷயங்கள் தான் நம்பிக்கையை முற்றிலுமாகவே சிதைத்திடுங்க. இந்த சிதைவு ஒரு தனி நபர்களுக்கு ஆழ்ந்த மன வலிமையும் சமூகத்தில் நிறைய பிழைவுகளையும் ஏற்படுத்தும். உதாரணமாக, ஒரு முறை ஒருத்தரை நம்பி ஏமாந்தவங்க மீண்டும் யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்பவே மாட்டாங்க. அது சரி, யாரையும் நம்பாதே அப்படிங்கிற சிந்தனை ஏன் உருவாகுது? இந்த தீவிரமான சிந்தனை பல காரணங்களால் உருவாகலாங்க. தனிப்பட்ட அனுபவங்கள் இதில் ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். அதாவது நெருங்கிய நண்பர்களோ இல்லை குடும்ப உறுப்பினர்களால் ஏமாற்றப்பட்டவர்களோ இல்லை நிதி மோசடியில் பாதிக்கப்பட்டவங்க, அப்படியும் இல்லைன்னா உணர்வுபூர்வமாக காயப்படுத்தப்பட்டவங்க, இவங்க எல்லோரும் இந்த அணுகுமுறையை கடைபிடிக்கலாம்.
அது மட்டுமே காரணம் இல்லைங்க. நிறைய ஊடகங்களில் பார்த்திங்கன்னா இந்த குற்ற செய்திகள், மோசடிகள், அப்புறம் நிறைய நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதை பார்க்குறப்போ பொதுமக்களிடையே வந்து நம்பிக்கையின்மை வந்து அதிகரிக்குது. ஒரு முறை ஏமாந்துட்டா திரும்பியும் அது நடக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா யாரையுமே நம்பாமல் விலகி இருக்கிற மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதே சமயம் நம்பிக்கைக்கும் எச்சரிக்கைக்கும் வேறுபாடு இருக்குங்க. யாரையுமே நம்பாத அப்படின்னு சொல்கிறதுக்கும் விழிப்போடு இரு அப்படிங்கிறதுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்குது. விழிப்போடு இரு அப்படிங்கிறது புத்திசாலித்தனமானது. நாம் ஒருத்தங்களை முழுமையாக நம்புவதற்கு முன்னாடி அவங்க யார், எப்படி அப்படிங்கிறது அவங்களோட செயல்பாடுகளை வச்சு நம்ம கவனித்து தெரிஞ்சுக்கணும். இது ஆபத்தான சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளப்படாமல் இருக்கும். அதுக்காக நம்ம அவங்கள சந்தேகப்படுறோம் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஒருவரை நம்புறதுக்கு முன்னாடி அவங்களோட நம்பகத்தன்மையை நம்ம சரிபார்ப்பது ரொம்ப அவசியங்க. இதுதாங்க ஆரோக்கியமான அணுகுமுறை. அதுக்காக இது வந்து நம்பிக்கையை நிராகரிக்கிறது அர்த்தம் கிடையாது. சரிங்க, எல்லோர்கிட்டையும் நம்ம நம்பாமல் இருப்பது நல்லதா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறது நடைமுறையில் சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம். நம்பிக்கையே இல்லாத உறவுகளை உருவாக்குவதோ பராமரிப்பதோ ரொம்பவும் கஷ்டங்க. ஆரோக்கியமான உறவுக்கு நம்பிக்கை அத்தியாவசியம்தான். இருந்தாலும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாகவும் விவேகமாகவும் இருக்கிறது முக்கியம். சரிங்க, இப்போ யாரையெல்லாம் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். அதாவது சில பேரை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இல்லை சில பேரோட பழகி பார்த்தா நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒரு ரகசியம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கக்கிட்ட சொல்கிற விஷயத்த அவங்க அதை ரகசியமாக காப்பாற்றாமல் எல்லார்கிட்டையுமே அதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள்கிட்ட நம்ம விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிற எல்லா விஷயங்களிலும் நம்மளோட பலவீனங்களை வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அந்த பலவீனத்தை அவங்க பக்கமாக சாதகமாக பயன்படுத்திப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சந்திச்சிருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட எந்த ஒரு நம்பகத்தன்மையான விஷயங்களையும் சொல்லாமல் விலகிடுங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா நிறைய பொய்யான வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. நமக்கு தேவைப்படும் போது நம்ம ஹெல்ப்புன்னு ஒருத்தர்கிட்ட போய் நம்ம இருக்கும்போது அவங்க நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் கண்டிப்பாக நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுப்பாங்க. ஆனால் அதை செயல்படுத்த மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள எந்த சூழ்நிலையும் நம்பாதீங்க. சில பேர் இரட்டை வேடமாக இருப்பாங்க. அதாவது வெளிப்படையாக ஒருவராகவும் தனிப்பட்ட முறையில் வேறு ஒருவராகவும் இருப்பாங்க. அதாவது அவங்க முகமூடி அணிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இவங்களால் நம்ம ஏமாற்றம் அடைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட முகமூடி அணிந்தவர்களை நம்ம அடையாளம் காண்றதே ரொம்ப கஷ்டம். அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து விலகிடுங்க.
சில பேர் அவங்களோட சொந்த நலனுக்காக மட்டுமே முன்னுரிமை கொடுத்துப்பாங்க. இதனால் அவங்க மற்றவங்களை பயன்படுத்திக்கலாம் அல்லது அவங்களுக்கு அனுகூலமான வழியில் நம்மளை செயல்பட வைக்கலாம். இது மற்றவர்களுக்கு தீங்கும் விளைவிக்கலாம். அதே சமயம் நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நடந்துப்பாங்க. இவங்க மாதிரி ஆட்கள்கிட்டையும் நம்ம விலகி இருக்கிறது நல்லது. அதுக்காக நம்பகத்தன்மையான ஆட்களே கிடையாதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருப்பாங்கங்க. அந்த மாதிரி நம்பிக்கையான ஆட்கள் நமக்கு கிடைக்கணும்னா நாமளும் நம்பிக்கையானவர்களாக அவங்களுக்கும் நடந்துக்கணும். நம்பிக்கை இல்லாமல் வாழ்வது அப்படிங்கிறது ஒருத்தருடைய உலகத்தை சுருக்கி வளர்ச்சி, மகிழ்ச்சி இது போல் வாய்ப்புகளை எல்லாம் குறைக்கிற மாதிரிங்க. நம்பிக்கையோடு இருக்கிறது அப்படிங்கிறது கண்ணை மூடிக்கிட்டு ஆபத்தில் குதிக்கிறது கிடையாதுங்க. அதுக்கும் மாறாக திறந்த மனதுடன் எச்சரிக்கையாகவும் புத்திசாலித்தனமாகவும் உறவுகளை நம்ம உருவாக்கிக்கணும். நம்பிக்கையோடு வாழ்வது அப்படிங்கிறது ஒரு கலை. சரியான நேரத்தில் சரியான நபரை அடையாளம் கண்டு அவர்களுடன் உண்மையான பிணைப்புகளை உருவாக்குதாங்க அது. இது ஒரு சவாலான பயணமாக இருந்தாலும் இதுதான் உண்மையான நிறைவை தரக்கூடியது. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவை முழுசாக பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த பதிவு பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.